வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இரவில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் வீடு விழித்துக் கொண்டிருந்தால் நாம் எல்லோரும் நம்புகிறோம், வீடு என்பது நமக்கு பாதுகாப்பு தரும் ஒரு புகலிடம் என்று. ஆனால் அதே வீடு உங்கள் அழிவை மௌனமாக எழுதி கொண்டிருக்கலாம் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நண்பர்களே, உங்களைச் சுற்றியுள்ள சுவர்கள் வெறும் செங்கற்கள் அல்ல, அவை உயிருள்ள சாட்சிகள். இன்று காலை உங்கள் வீட்டில் பால் திரிந்ததா? அல்லது நேற்று இரவு காரணமே இல்லாமல் உங்கள் நிலவாசலில் ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டதா? இதெல்லாம் சாதாரண விஷயம்தானே என்று நீங்கள் அலட்சியமாக தள்ளிவிடும் ஒவ்வொரு சிறு மாற்றமும் உங்கள் எதிர்காலத்தில் வரப்போகும் ஒரு விபத்துக்கோ, மருத்துவ செலவுக்கோ அல்லது தீராத கடன் பிரச்சனைக்கோ பிரபஞ்சம் கொடுக்கும் முதல் எச்சரிக்கை மணி. ஒரு சுனாமி வருவதற்கு முன் கடல் எப்படி அமைதியாக உள்வாங்குமோ, அதேபோல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புயல் வீசுவதற்கு முன் உங்கள் வீடு சில மர்மமான அறிகுறிகளை காட்டும். அந்த அறிகுறிகள் என்ன? உங்கள் சமையலறையில், படுக்கை அறையில, ஏன் உங்கள் நிலைவாசலில் ஒளிந்திருக்கும் அந்த ஆபத்து என்ன? அடுத்த ஒரு மணி நேரம் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய இதுவரை யாரும் சொல்லாத பத்து ரகசியங்களை நான் உடைக்கப் போகிறேன். இது வெறும் வீடியோ அல்ல, இது உங்கள் குடும்பத்தை காக்கப் போகும் ஒரு கவசம். கடைசி வரை இணைந்திருங்கள். இடையில் ஒரு நொடியை தவறவிட்டாலும் ஒரு முக்கியமான எச்சரிக்கையை நீங்கள் தவறவிட நேரிடும். வாருங்கள், அந்த மர்மக் கதவை திறப்போம். இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். பகுதி ஒன்று, வீட்டின் உயிர் சக்தி, ஒரு கண்ணுக்கு தெரியாத உலகம். நண்பர்களே, நாம் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறோம், வீடு என்பது செங்கல், மணல், சிமெண்ட், கம்பி ஆகியவற்றால் கட்டப்பட்ட ஒரு ஜடப்பொருள் என்று. ஆனால் நமது முன்னோர்களும் சரி, இன்றைய குவாண்டம் இயற்பியல் விஞ்ஞானிகளும் சரி, சொல்வது ஒரே ஒரு விஷயத்தை தான். எவ்ரிதிங் is energy. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாமே அதிர்வுகள் தான். ஒரு மனிதனுக்கு எப்படி உயிர் இருக்கிறதோ அதேபோல் ஒரு வீட்டிற்கும் ஒரு ஆன்மா இருக்கிறது. இதைத்தான் வாஸ்து சாஸ்திரம் வாஸ்து புருஷன் என்று அழைக்கிறது. நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? சிலரது வீட்டிற்குள் நுழைந்தாலே நமக்கு ஒரு இனம் புரியாத அமைதி கிடைக்கும். இங்கேயே ரொம்ப நேரம் உட்கார்ந்திருக்கலாம் போல இருக்கே என்று தோன்றும். ஆனால் வேறு சிலரது வீடுகளுக்குள் நுழைந்த அடுத்த நொடியே ஒருவித படபடப்பு, வியர்வை அல்லது எப்படா வெளியே போவோம் என்ற உணர்வு ஏற்படும். ஏன் இந்த வித்தியாசம்? சுவர்கள் பேசும் என்று சொல்வார்கள். அது வெறும் பழமொழி அல்ல. உங்கள் வீட்டில் நடக்கும் சந்தோஷம், சண்டை, அழுகை, பொறாமை என ஒவ்வொரு உணர்ச்சியையும் உங்கள் வீட்டு சுவர்கள் ஒரு பஞ்சு போல உறிஞ்சி வைத்துக் கொள்கின்றன. ஆண்டுகள் செல்ல செல்ல இந்த ஆற்றல் அந்த வீட்டிற்குள் ஒரு தனி மண்டலத்தை உருவாக்குகிறது.
இப்பொழுது முக்கியமான விஷயத்திற்கு வருவோம். ஒரு காட்டில் நிலநடுக்கம் வருவதற்கு முன்பு பறவைகள் எப்படி அமைதியாகி விலங்குகள் எப்படி பாதுகாப்பான இடத்திற்கு ஓடுகிறதோ, அதேபோல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பண இழப்போ விபத்தோ அல்லது மருத்துவ செலவோ வருவதற்கு முன்பு உங்கள் வீடு உங்களுக்கு சில சமிக்ஞைகளை கொடுக்கும். ஆனால் நாம் ஸ்மார்ட் போனிலும் டிவியிலும் மூழ்கி இருப்பதால் அந்த நுட்பமான மாற்றங்களை கவனிக்க தவறிவிடுகிறோம். இந்த தொகுப்பில் நாம் பார்க்க போகும் விஷயங்கள் வெறும் மூட நம்பிக்கைகள் அல்ல. அவை உங்கள் வீட்டின் எக்கோ சிஸ்டம் உங்களுக்கு அனுப்பும் எச்சரிக்கை மணி. வாருங்கள், அந்த மொழியை இன்று நாம் கற்றுக்கொள்வோம். பகுதி இரண்டு, நிலைவாசலின் மௌனமான அழுகை, குலதெய்வத்தின் எல்லை. ஒரு மனிதனின் முகத்தை பார்த்தே அவன் ஆரோக்கியமாக இருக்கிறானா அல்லது நோயோடு இருக்கிறானா என்று சொல்லிவிடலாம். அதேபோல் ஒரு வீட்டின் நிலைவாசல் அந்த வீட்டின் தலைவிதியை சொல்லிவிடும். நிலைவாசல் என்பது நாம் உள்ளே வருவதற்கான வழி மட்டுமல்ல, அதுதான் பிரபஞ்ச ஆற்றல் உள்ளே நுழைவதற்கான வாய். முதல் எச்சரிக்கை, கதவின் சத்தம். பல வீடுகளில் கதவை திறக்கும் போதும் மூடும் போதும் என்று ஒரு கீச்சு குரல் கேட்கும். இதை நாம் வெறும் எண்ணெய் பற்றாக்குறை என்று கடந்து செல்கிறோம். ஆனால் சாஸ்திரங்களின்படி இது கதவின் அழுகுரல். ஒரு வீட்டின் கதவு சத்தம் போட்டுக்கொண்டே இருந்தால் அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு வெளியே சமூகத்தில் அவப்பேர் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். காரணமே இல்லாமல் பழிச்சொல் வரும். அது மட்டுமல்லாமல் அந்த வீட்டில் சுப காரியங்கள் நடப்பதில் பெரும் தடைகள் உண்டாகும். இரண்டாவது எச்சரிக்கை, நிலைப்படியின் சிதைவு. வீட்டின் நிலைப்படி என்பது மகாலட்சுமியின் இருப்பிடம். அந்த மரச்சட்டம் திடீரென கரையான் அரித்தாலோ அல்லது விரிசல் விட்டாலோ அது சாதாரண விஷயம் அல்ல. வீட்டின் மூத்த உறுப்பினர் அல்லது குடும்பத் தலைவரின் ஆரோக்கியத்தில் பெரிய சரிவு ஏற்பட போகிறது என்பதன் நேரடி அறிகுறி அது. மூன்றாவது எச்சரிக்கை, வாசலில் தடை. சிலர் வாசலுக்கு நேராக செருப்புகளை கழற்றி விடுவார்கள் அல்லது குப்பை தொட்டியை வாசலில் வைப்பார்கள். லட்சுமி தேவி வீட்டிற்குள் நுழைய வரும்போது வாசலில் இருக்கும் இந்த துர்நாற்றமும் தடைகளும் அவளை தடுத்து நிறுத்திவிடும். என் வீட்டிற்குள் பணம் வருவதே இல்லை என்று புலம்புபவர்கள் முதலில் தங்கள் வீட்டு வாசலை கவனியுங்கள். வாசலில் எப்போதும் இருள் சூழ்ந்திருந்தால் அந்த வீட்டில் மனசஞ்சலம் குடியேறும். பகுதி மூன்று, சமையலறையின் மர்மம். ஆரோக்கியமா அழிவா? சமையலறை இது வெறும் உணவு சமைக்கும் இடம் மட்டுமல்ல, இதுதான் வீட்டின் மருத்துவமனை மற்றும் வங்கி. என்ன ஆச்சரியமாக இருக்கிறதா? சமையலறையில் இருக்கும் அக்னிதான் நம் உடலின் ஜீரண சக்தியையும் நம் வருமானத்தையும் குறிக்கிறது. முதல் மர்மம், பால் திரிதல். நீங்கள் வாங்கிய பால் தரமானதுதான், ஃப்ரிட்ஜிலும் சரியாகத்தான் வைத்தீர்கள். ஆனாலும் அடிக்கடி பால் திரிந்து போகிறதா? பால் என்பது சந்திரனின் அம்சம். சந்திரன் மனதிற்கு அதிபதி. பால் கெட்டுப்போவது அந்த வீட்டில் உள்ளவர்களின் மனநிம்மதி கெடப்போகிறது என்பதன் அறிகுறி. உறவுகளுக்குள் விரிசல் விழப்போவதை இது முன்கூட்டியே காட்டுகிறது. இரண்டாவது மர்மம், உணவு அடிப்பிடித்தல். பெண்கள் சமைக்கும் போது முழு கவனத்தோடு இருந்தாலும் உணவு அடிக்கடி கருகி போகிறதா?
அக்னி பகவான் கோபத்தில் இருக்கிறார் என்று பொருள். இது அந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு கருப்பை சார்ந்த பிரச்சனைகளை உண்டாக்கலாம். வாஸ்து ரீதியாக தென்கிழக்கு மூலையில் அக்னி மூலை குறைபாடு இருந்தால் இந்த அறிகுறி அடிக்கடி தென்படும். மூன்றாவது மர்மம், கைதவறி விழும் பொருட்கள். சமையல் அறையில் எண்ணெய் பாட்டிலோ அல்லது கண்ணாடி பாத்திரங்களோ அடிக்கடி கைதவறி விழுந்து உடைகிறதா அல்லது சிந்திக்கொண்டே இருக்கிறதா? இது சனி மற்றும் ராகுவின் தாக்கம். உங்கள் கையில் இருக்கும் சேமிப்பு கரையப் போகிறது, பெரிய மருத்துவ செலவு காத்திருக்கிறது என்பதை இது உணர்த்துகிறது. பகுதி நான்கு, நீரின் கசிவு, கரையும் செல்வம். தண்ணீரை நாம் சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் வாஸ்துவில் நீர் என்பது பணம். ஒரு ஆறு ஓடிக்கொண்டே இருந்தால் அந்த ஊர் செழிக்கும். ஆனால் நீர் தேங்கினாலோ அல்லது வீணானாலோ பிரச்சனைதான். முதல் அறிகுறி, சொட்டு நீர். இரவு அனைவரும் தூங்கிய பிறகு சமையல் அறையிலோ அல்லது குளியல் அறையிலோ டிக் டிக் என்று தண்ணீர் சொட்டும் சத்தம் கேட்கிறதா? அந்த குழாயை எவ்வளவு இறுக்கி மூடினாலும் அந்த சத்தம் நிற்கவில்லையா? உஷார்! அந்த ஒவ்வொரு சொட்டும் உங்கள் வங்கிக் கணக்கிலிருந்து வெளியேறும் பணம். இது போன்ற வீடுகளில் பணம் வரும். ஆனால் வந்த வேகத்தில் ஏதாவது ஒரு செலவு வந்து கையில் காசு தங்கவே தங்காது. இரண்டாவது அறிகுறி, ஈரப்பதம். வீட்டின் சுவர்களில், குறிப்பாக படுக்கையறை சுவர்களில் ஈரம் கசிந்து ஓவியம் போல திட்டு திட்டாக இருக்கிறதா? இது மிகவும் ஆபத்தான அறிகுறி. சுவர் என்பது வீட்டின் வலிமை. அதில் நீர் கசிவது குடும்பத் தலைவரின் நம்பிக்கையை உடைக்கும். குறிப்பாக தென்மேற்கு அல்லது தெற்கு சுவரில் ஈரம் கசிந்தால் அது கடன் தொல்லையை கழுத்து வரை கொண்டு வந்து நிறுத்தும். மூன்றாவது அறிகுறி, அடைப்பு. கழிவு நீர் குழாய்கள் அடிக்கடி அடைத்துக் கொள்வது, கழிவு நீர் வெளியேறாமல் தேங்குவது வீட்டில் ராகுவின் ஆதிக்கத்தை அதிகரிக்கும். இது வீட்டில் உள்ளவர்களுக்கு தெளிவற்ற மனநிலையை உருவாக்கி தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும். பகுதி ஐந்து, உடைந்த பொருட்களும் தேங்கிய சாபமும். நம்மில் பலர் செய்யும் தவறு இதுதான், சென்டிமெண்ட் பார்ப்பது. உடைந்த பொருட்களோடு வாழ்வது பிணத்தோடு வாழ்வதற்கு சமம் என்று வாஸ்து சாஸ்திரம் கடுமையாக எச்சரிக்கிறது. முதல் பொருள் கண்ணாடி. முகம் பார்க்கும் கண்ணாடியில் ஒரு சிறு விரிசல் இருந்தால் கூட அதை உபயோகிக்க கூடாது. விரிசல் விழுந்த பிம்பத்தை தினமும் பார்ப்பது உங்கள் சுய மரியாதையையும் உங்கள் ஆளுமையையும் சிதைத்துவிடும். அது மட்டுமல்ல, உடைந்த கண்ணாடி வழியாக பிரதிபலிக்கும் ஒளிக்கதிர்கள் வீட்டிற்குள் எதிர்மறை அதிர்வுகளை பரப்பும். இரண்டாவது பொருள் கடிகாரம். இந்த கடிகாரம் என் தாத்தா வாங்கியது, ஓடவில்லை என்றாலும் பரவாயில்லை, சுவரில் இருக்கட்டும் என்று நினைக்காதீர்கள். கடிகாரம் என்பது காலம். ஓடாத கடிகாரம் என்பது நின்று போன காலம். இது உங்கள் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அப்படியே ஸ்தம்பிக்க வைத்துவிடும். வேலைவாய்ப்பு வராது, தொழில் பெருகாது. மூன்றாவது பொருள் மின்னணு கழிவுகள். பழுதான மொபைல் போன்கள், பழைய சார்ஜர்கள், ஓடாத மிக்சி ஆகியவற்றை மூட்டை கட்டி பரணில் வைத்திருக்கிறீர்களா? இது ராகு கிரகத்திற்கு மிகவும் பிடித்தமானது. வீட்டில் எலக்ட்ரானிக் குப்பைகள் சேரச் சேர வீட்டில் உள்ளவர்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் மன அழுத்தமும் அதிகரிக்கும்.
பகுதி ஆறு. இயற்கையின் எச்சரிக்கை, செடிகளும் விலங்குகளும். மனிதர்களுக்கு ஐந்து அறிவுதான் வேலை செய்கிறது. ஆனால் விலங்குகளுக்கும் செடிகளுக்கும் ஆறாவது அறிவு மிக கூர்மையாக உள்ளது. அவை ஆபத்தை முன்கூட்டியே உணரும். முதல் சாட்சி துளசி செடி. இந்து தர்மத்தில் துளசி மகாலட்சுமியின் வடிவம். உங்கள் வீட்டில் துளசி செழிப்பாக வளர்ந்தால் அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக இருக்கும். ஆனால் நீங்கள் தினமும் தண்ணீர் ஊற்றியும் உரம் வைத்தும் துளசி செடி திடீரென கருகிப் போகிறதா? மீண்டும் நட்டு வைத்தாலும் வளர மறுக்கிறதா? அப்படியென்றால் உங்கள் வீட்டை நோக்கி ஒரு பெரிய துர்ச்சக்தி அல்லது திருஷ்டி வந்துள்ளது என்று அர்த்தம். அந்த தீய சக்தியை துளசி தன்மேல் ஏற்றுக்கொண்டு உங்களை காப்பாற்றிவிட்டு தான் மடிந்துள்ளது என்பதை உணருங்கள். இரண்டாவது சாட்சி, நாய்களின் நடத்தை. உங்கள் வீட்டு நாய் வெற்றுச் சுவரை பார்த்தோ அல்லது இருட்டான மூலையை பார்த்தோ காரணமே இல்லாமல் குரைக்கிறதா? அல்லது பயந்து நடுங்கி உங்கள் காலடியில் ஒளிந்து கொள்கிறதா? நாய்களுக்கு மனித கண்களுக்கு தெரியாத கதிர்களையும் ஆவிகளின் நடமாட்டத்தையும் பார்க்கும் திறன் உண்டு என்று நம்பப்படுகிறது. அவை அப்படி செய்தால் அந்த இடத்தில் நிச்சயம் ஏதோ ஒரு ஆற்றல் குறைபாடு உள்ளது. மூன்றாவது சாட்சி, எறும்புகளின் ஊர்வலம். வீட்டில் கருப்பு எறும்புகள் அரிசி பானையை சுற்றியோ சர்க்கரை டப்பாவிலோ மொய்த்தால் அது தன லாபம். ஆனால் சிவப்பு எறும்புகள் சாறை சாறையாக படுக்கை அறையிலோ அல்லது ஹாலிலோ வந்தால் அது கடன் தொல்லையையும் உடல் உபாதைகளையும் கொண்டு வரும். பகுதி ஏழு. புலன்களுக்கு எட்டாத மர்மங்கள், ஒலி மற்றும் வாசனை. சில விஷயங்களை நம்மால் பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். உங்கள் வீடு உங்களுடன் பேசும் மிக முக்கியமான மொழி இது. முதல் மர்மம், விசித்திரமான வாசனை. உங்கள் வீட்டில் யாரும் அசைவம் சமைக்கவில்லை, பக்கத்து வீட்டிலும் இல்லை. ஆனால் திடீரென வீட்டிற்குள் ஒரு விதமான கவுச்சி வாடை அல்லது அழுகிய முட்டை வாடை அடிக்கிறதா? ஜன்னல்களை திறந்தாலும் அந்த வாடை போகவில்லையா? ஆன்மீக ரீதியாக இது மிகவும் ஆபத்தான அறிகுறி. கீழ்நிலை சக்திகள் அல்லது துர்தேவதைகள் நடமாடும் இடங்களில் இது போன்ற துர்நாற்றம் வீசும் என்று கூறப்படுகிறது. இது உடனடியாக சரி செய்யப்பட வேண்டிய விஷயம். இரண்டாவது மர்மம், தெய்வீக நறுமணம். இதற்கு நேர்மாறாக நீங்கள் ஊதுபத்தியே ஏற்றாத நேரத்திலே மல்லிகைப்பூ அல்லது சந்தன வாசனை வீசினால் உங்கள் முன்னோர்கள் உங்களை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். அது ஒரு ஆசீர்வாதம். மூன்றாவது மர்மம், கேட்கும் ஒலிகள். நள்ளிரவில் மாடியில் கோலி குண்டுகள் உருளுவது போன்ற சத்தம் அல்லது யாரோ மெத்து மெத்தென்று நடப்பது போன்ற சத்தம் கேட்கிறதா? இதை வெப்ப விரிவு என்று அறிவியல் சொன்னாலும் இந்த சத்தங்கள் தொடர்ந்து ஒரே நேரத்தில் கேட்டால் உங்கள் வீட்டின் அதிர்வுகள் மிக குறைவாக உள்ளன, அதை உயர்த்த வேண்டும் என்பது அர்த்தம். பகுதி எட்டு. உறக்கமும் கனவுகளும் ஆழ்மனதின் கதவு. தூக்கம் என்பது வெறும் ஓய்வு அல்ல, அது நம் ஆத்மா பிரபஞ்சத்தோடு பேசும் நேரம். ஆனால் உங்கள் வீடு சரியில்லை என்றால் உங்களால் நிம்மதியாக தூங்க முடியாது. முதல் பிரச்சனை, தூக்கமின்மை மற்றும் பயம். படுக்கை அறைக்கு சென்றாலே ஒருவித படபடப்பு வருகிறதா? கண்களை மூடினாலும் அறையில் யாரோ நம்மை பார்ப்பது போன்ற உணர்வு இருக்கிறதா?
வாஸ்து ரீதியாக தலை வைக்கும் திசை தவறாக இருந்தாலோ, வடக்கில் தலை வைப்பது அல்லது படுக்கைக்கு நேராக கண்ணாடி இருந்தாலோ இந்த உணர்வு ஏற்படும். இது உங்கள் ஆராவை பலவீனப்படுத்தும். இரண்டாவது பிரச்சனை, கனவுகள். உங்களுக்கு அடிக்கடி பாம்பு கடிப்பது போலவோ அல்லது துரத்துவது போலவோ கனவு வருகிறதா? இது ராகு தோஷம் அல்லது குலதெய்வ குற்றத்தை குறிக்கும். இறந்தவர்கள் கனவில் வந்து பசியோடு இருப்பது போலவோ அல்லது அழுவது போலவோ கண்டால் உங்கள் வீட்டில் பித்ரு தோஷம் உள்ளது, முன்னோர்கள் சாந்தி அடையவில்லை என்று அர்த்தம். பகுதி ஒன்பது, சிதைந்து போகும் உறவுகள், வீட்டின் தாக்கம். வீடு என்பது ஒரு சொர்க்கமாக இருக்க வேண்டும். ஆனால் சில வீடுகள் நரகமாக மாறுவது ஏன்? முதல் அறிகுறி, நுழைந்தாலே சண்டை. கணவன் மனைவி இருவரும் வெளியே கோவிலுக்கோ கடைக்கோ செல்லும் போது அந்யோன்யமாக பேசுவார்கள். ஆனால் வீட்டு வாசல் படியை மிதித்த அடுத்த நொடி முகத்தில் எரிச்சல் வரும். காரணமில்லாமல் வாக்குவாதம் வெடிக்கும். இது அந்த வீட்டின் காற்று மாசுபட்டுள்ளதை குறிக்கிறது. குறிப்பாக வடமேற்கு மூலையில், அதாவது வாயு மூலை குறைபாடு இருந்தால் அந்த வீட்டில் கருத்து வேறுபாடுகள் தீரவே தீராது. இரண்டாவது அறிகுறி, குழந்தைகளின் மாற்றம். அமைதியாக இருந்த குழந்தைகள் திடீரென முரட்டுத்தனமாக மாறுவதும் படிக்கவே பிடிக்காமல் சோம்பேறியாக இருப்பதும் சாதாரணமானது அல்ல. வீட்டின் ஈசான்ய மூலை, அதாவது வடகிழக்கு மூலை அடைப்பட்டிருந்தாலோ அல்லது அசுத்தமாக இருந்தாலோ அது குழந்தைகளின் மூளை வளர்ச்சியை பாதிக்கும். அவர்கள் எப்போதும் ஒருவித மந்த நிலையில் இருப்பார்கள். பகுதி பத்து, பாதுகாப்பு கவசம், தீர்வுகளும் பரிகாரங்களும். இத்தனை பிரச்சனைகளை பார்த்தோம். இதை கண்டு பயப்பட தேவையில்லை. நம் முன்னோர்கள் பிரச்சனையோடு சேர்த்து அதற்கான எளிய பரிகாரங்களையும் வைத்தே சென்றுள்ளனர். தீர்வு ஒன்று, கல்லுப்பு பரிகாரம். கடலுப்புக்கு எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சும் சக்தி உண்டு. கண்ணாடி பவுலில் கல்லுப்பை நிரப்பி குளியலறை மற்றும் வீட்டின் நான்கு மூலைகளில் வையுங்கள். வாரம் ஒரு முறை அந்த உப்பை ஓடும் நீரில் கரைத்துவிட்டு புதிய உப்பை வையுங்கள். உங்கள் வீட்டின் பாரம் குறைவதை நீங்களே உணர்வீர்கள். தீர்வு இரண்டு, ஒலி எழுப்புதல். தினமும் காலை மற்றும் மாலை வேளையில் வீட்டின் அனைத்து மூலைகளிலும் கைதட்டுங்கள் அல்லது மணியோசை எழுப்புங்கள். தேங்கியிருக்கும் கெட்ட அதிர்வுகளை உடைக்க ஒலி மிகச்சிறந்த மருந்து. காயத்ரி மந்திரம் அல்லது கந்த சஷ்டி கவசத்தை ஒலிக்க விடுங்கள். தீர்வு மூன்று, புகை போடுதல். வாரத்தில் இரண்டு நாட்கள் செவ்வாய் வெள்ளி வெண்கடுகு, நாய்க்கடுகு, வேப்பிலை, சாம்பிராணி கலந்து வீடு முழுவதும் புகை போடுங்கள். இது கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை அழிப்பது மட்டுமல்லாமல் துர்ச்சக்திகளையும் விரட்டும். இவ்வளவு நேரம் நாம் பேசியது பயமுறுத்துவதற்காக அல்ல, உங்களை பாதுகாப்பதற்காக. நினைவில் கொள்ளுங்கள், இருளைக் கண்டு பயப்பவன் முட்டாள், விளக்கை ஏற்றுபவன் தான் புத்திசாலி. உங்கள் வீடு உங்களுக்கு ஆயிரம் எச்சரிக்கைகளை கொடுத்தாலும் அதை மாற்றக்கூடிய சக்தி உங்கள் எண்ணங்களுக்கும் உங்கள் நம்பிக்கைக்கும் உண்டு.
இன்று நாம் பார்த்த இந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தென்பட்டால் கலங்காதீர்கள். நாம் சொன்ன அந்த எளிய பரிகாரங்களை செய்யுங்கள். ஒரு பிடி கல்லுப்பும் ஒரு துளி மஞ்சள் நீரும் மனதார நீங்கள் ஏற்றும் ஒரு தீபமும் எப்பேற்பட்ட துர்சக்தியையும் விரட்டி அடிக்கும் வல்லமை கொண்டவை. உங்கள் வீடு ஒரு கோவில். அதை சுத்தமாகவும் நேர்மறை எண்ணங்களோடும் வைத்திருங்கள். இந்த ஒரு மணி நேர தொகுப்பு உங்கள் கண்களை திறந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் வீட்டில் நாங்கள் சொன்னது போன்ற விசித்திரமான அனுபவங்கள் ஏதேனும் நடந்துள்ளதா? உங்கள் அனுபவங்கள் மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக அமையலாம். மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த உண்மைகள் உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ தெரியாமல் இருக்கலாம். அவர்களையும் ஆபத்திலிருந்து காக்க இந்த வீடியோவை இப்போதே பகிருங்கள். மீண்டும் ஒரு மர்மமான ஆனால் வாழ்க்கைக்கு தேவையான ஆன்மீக தேடலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் வீடும் உள்ளமும் ஒளியால் நிரம்பட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.